Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த modi அரசுல என்னென்ன விஷயங்கள் இதுவரைக்கும் பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை பற்றி இந்த இடத்துல பேச வேண்டி இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே இரண்டு முறை ஆட்சி அமைத்த பொழுதும் கூட நாங்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம், இவ்வளோ திட்டங்களை வந்து நாங்கள் இவ்வளோ எதிர்ப்புகளையும் தாண்டி நாங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நிறையா பேசியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த மூணாவது முறையாக பெரும்பான்மை இல்லாத சமயத்தில் கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைத்த modi அவர்கள் இப்போ ஆட்சி அமைச்சு பன்னெண்டே வாரம் தான் ஆயிருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில இப்போ எந்தெந்த திட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து இது பண்றோம், இந்தந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து புதுப்பிக்கிறோம், இல்லை மாற்று கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாக அந்த விஷயத்துக்காக எதிர்கட்சிகளுடைய போராட்டம் இல்லை எதிர்ப்பு குரல், அதை தாண்டி மக்கள் கிட்ட அதற்கான சரியான வரவேற்பு இல்லாத நிலைமை, இதன் மூலமாக எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு நான்கு ஐந்து விஷயங்கள் இதுல வந்து மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வக்பு வாரியம் இது தொடர்பாக ஒரு நாற்பது திருத்தங்களை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுல குறிப்பாக அவங்க வந்து சொன்னது என்ன அப்படின்னா, இந்த வக்பு வாரியத்துல வந்து பெண்களுக்கும் இடம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர் அல்லாதவருக்கும் இதுல வந்து இடம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பேசியிருந்தாங்க. ஸோ இதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் எதிர்கட்சியிடமிருந்தும் மக்கள்கிட்ட இருந்தும் தொடர்ந்து வந்ததுனால இதை வந்து நாங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு வந்து இதை வந்து பரிந்துரைக்கிறோம். ஸோ அவங்க வந்து இதில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குது, இதை பற்றி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பின்வாங்கியிருக்காங்க. அடுத்ததா இவங்க வந்து பின்வாங்கின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேரடி பணி நியமனம். இருபத்தி நாலு மத்திய அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய இணை மற்றும் துணை செயலாளர்கள், இயக்குநர்கள் இது மாதிரியான பொறுப்புகளுக்கு நேரடி நியமனம் மூலமாக நாங்கள் ஆள் சேர்ப்பு பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக அஃபிஷியலாக விட்டுருந்தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு முறைக்கு எதிர்த்து பண்றீங்க, எஸ்சி எஸ்டி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து இது வந்து எதிர்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு எதிர்ப்புகளும் இதுக்கு கிளம்புச்சு. நேரடி நியமனத்துல நீங்க வந்து எப்படி பண்ணலாம், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை தான் வந்து இடஒதுக்கீடு முறையில வந்து போஸ்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாமே இருக்காது, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் திறமைகளோட அடிப்படையில தான் வந்து கொடுக்க போறோம். ஸோ வந்து நேரடி பணி நியமனம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து சமூக நீதிக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் வந்து இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம், இது மாதிரியான நேரடி நியமனம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு எதிர்ப்புகளும் கிளம்புச்சு. ஸோ இது மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டதுக்கு அப்புறமாக பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்புச்சு.
சமூக நீதிக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இது மிகப்பெரிய துரோகத்தை இழைக்குது இந்த அரசு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமாக modi அரசு முன் வந்து இதை வந் ரத்து செஞ்சிருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய இரண்டாவது பின்வாங்கலாக பேசப்படுது. மூணாவதாக நம்ம இதுல பார்க்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, சேட்டலைட் சேனல்ஸ் இல்லாத இந்த யூடியூப் சேனல்கள், ஓடிடி தளங்கள், அப்புறம் இன்ஸ்டாகிராம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சென்சார்ஸ் வைக்கணும், ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தணிக்கை குழு இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது. நாங்கள் நினைச்ச கருத்தை எங்களால் பேச முடியல, பதிவிட முடியாது அப்படின்னா இது வந்து ரொம்ப பெரிய துரோகம், கருத்து சுதந்திரமே எங்களுக்கு பறிப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்ப்பு குரல்கள் கிளம்பினதுக்கு அப்புறமாக இதையும் வந்து இந்த முடிவுல இருந்தும் அவங்க வந்து பின்வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து சொத்து விற்கிறாங்க அப்படின்னா அதுல அவங்க வந்து கண்டிப்பாக ஆப்வியஸாக வரி கட்டணும். ஸோ அந்த வரி இதுக்கு முன்னாடி இருபது சதவீதமாக இருந்தது, அதை வந்து நாங்கள் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக, அதாவது பன்னெண்டரை சதவீதமாக குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இதுல வந்து எல்லாருமே பெருசா என்ன என்னப்பா இருபது சதவீதத்துல இருந்து பன்னெண்டரை சதவீதம் கம்மியாக தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே யோசிச்சிருந்துருக்கலாம். ஸோ அதுலேயுமே வந்து ஒரு மிகப்பெரிய உல்டா வேலை ஒன்று பார்த்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு மோசடி நடக்க வேண்டியதாக இருந்திருக்கு. அதை வந்து எதிர்ப்பு குரல் மூலமாக திரும்பவும் ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தர் வந்து சொத்து வாங்கியிருக்காரு, அதனுடைய மதிப்பு ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மதிப்பாக இருந்திருக்கும். ஸோ அதை விற்கும் போது அவருக்கு இந்த பண வீக்கத்தை கழிச்சிட்டு இருக்கக்கூடிய பணத்துல தான் வந்து வரி கட்டணும் அப்படிங்கிறது பழைய முறை. இப்போ இவங்க இந்த இருபதுல இருந்து பன்னெண்டரை சதவீதமா குறைக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இருபது பர்சன்டேஜ் எல்லாம் கட்ட வேண்டாம்ப்பா, பன்னெண்டரை சதவீதம் மட்டும் கட்டினா போதும். ஆனா நீங்க எப்படி கட்டணும் அப்படின்னா, இந்த பணவீக்கம்லாம் நாங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம், அது ரிலாக்ஸேஷன் கொடுக்க மாட்டோம், அந்த பணவீக்கத்துக்கும் சேர்த்து தான் நீங்க வந்து பன்னெண்டரை சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா என்ன லாஸ் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் கட்ட வேண்டிய இடத்துல ஒரு ஒன்பதரை லட்சம் ஒன்பது லட்சம் நம்ம வந்து வரி கட்டுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இரண்டு மடங்குக்கும் அதிகமான வரியை நாம வந்து செலுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யாரும் பெருசா வந்து ரொம்ப டீப்பா இதுல வந்து பார்க்க மாட்டாங்க. இருபதுங்கிறது பன்னெண்டரையா குறைஞ்சிருக்கு, அப்போ இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனா மக்கள் வந்து கொஞ்சம் பிரில்லியண்டா கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு இதுக்கு இதுக்கும் எதிர்ப்பு குரல் கிளம்புனதுனால இதையும் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது மக்கள் கிட்ட எதிர்ப்பு குரல் இதுக்கு அதிகமா திரண்டுச்சு அப்படிங்கிறதையும் தாண்டி எதிர்கட்சிகள் இதை ரொம்ப வலுவாக எதிர்த்தாங்க. இது நடுத்தர வர்க்கத்தின் இருக்கக்கூடிய மக்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல், இது ரொம்ப பெரிய மோசடி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது. ஸோ modi அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் போடப்பட்ட ஜூலை இருபத்தி மூணுக்கு முன்னாடி இடம் வாங்கினவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த புது மெத்தட்லேயோ, அதாவது இந்த பன்னெண்டரை சதவீதமாவோ இல்லை இருபது சதவீதமோ, அது உங்களோட சாய்ஸ், நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஜர்க்கு விட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஓய்வூதிய திட்டம் எல்லாருமே வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும் எங்களுக்கு, அதுதான் வந்து எங்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்குது, ஸோ ஆப்வியஸாக எங்களுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய துறைகள்ல இருந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸும் வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா நிச்சயமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை தான் கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது மட்டும் இல்லாம காங்கிரஸ் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையே வந்து அமல்படுத்தினாங்க. ஸோ இது modi அரசு மேல மக்களுக்கு இன்னும் மிகப்பெரிய அதிருப்தியை உண்டாக்குறதுக்கான காரணமா இருந்தது. ஸோ இவங்க வந்து ஒரு புது டேமை உருவாக்கி ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற ஒன்றத்தை கொண்டு வந்தாங்க. இதுக்கும் வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் கிளம்ப ஆரம்பிச்சது. புதிய ஓய்வூதிய திட்டத்துல இருந்து இவங்க வந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு புதுசா ஒரு டேமை உண்டாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு U-Turn தான், இவங்க இந்த இடத்துல இருந்து பேக் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரர்கள் தங்களுக்கு வந்து இதை சாதகமா பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த பன்னிரெண்டு வாரங்கள்ல மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற modi அவர்களுடைய ஆட்சியில இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அடிக்கடி இது மாதிரி ஏதாச்சும் ஒன்றை வந்து பேசுறது, அதுக்கப்புறமாக அதற்கு எதிர்ப்பு குரல் எதிர்கட்சியில இருந்தோ மக்கள் சார்பில் இருந்தோ இது மாதிரியான விஷயங்கள் கிளம்புனதுக்கு அப்புறமா அதை வந்து U-Turn அடிச்சு பேக் அடிச்சு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. இப்போ அதிகமாக இருக்கு இந்த பன்னெண்டு வாரங்கள்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு முன்னாடி இருந்த இந்த பத்து ஆண்டுகள்ல இது மாதிரியான விஷயங்களை பேக் அடிச்சாங்களா? இப்போ இந்த பன்னெண்டு வாரத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடக்குதே ஏன்? அப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து காரணம் இவங்க வந்து பெரும்பான்மை இல்லாம ஆட்சி அமைச்சதானா, கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைச்சதுதான் காரணமா அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய கேள்விகளும் இதற்கு பின்னாடி தொக்கி நிற்குது.